பெருமழையால் பாதிக்கப்பட்ட தூத்துக்குடி மாவட்டத்திற்கு வந்து இறங்கி இருக்கக்கூடிய ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் நிர்மலா அவர்கள் அதிரடியான உத்தரவுகளை பிறப்பித்து மக்களின் அல்லல் போக்கக்கூடிய விதத்தில், மக்களின் கண்ணீர் துயரை துடைக்கக்கூடிய விதத்தில் சில ஆக்ஷன் நடவடிக்கைகளை எடுத்திருக்கிறார். என்ன நடவடிக்கை அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல இங்கிருந்து இந்த கக்கூசை என்ன செய்யணும், அதை சரி பண்ணி கொடுக்கணும். மக்கள் இயற்கை உபாதைகளை கழிப்பதற்கு சங்கடப்படுறாங்க, அதை சரி செய்ய சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்கிறார் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா டன். பெருமாள் வர்ற வழியில இந்த ரொம்ப நாளா இங்க இருக்குது, அது நல்லா இல்ல, அதை கொஞ்சம் சரி பண்ணி கொடுக்க சொல்லுங்க அப்படின்னு அங்க இருக்கக்கூடிய கோவிலில் இவர் ஒரு கோயிலுக்கு போய் ஆய்வு செய்ய போகிறார். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள், வைணவர்கள், அவங்க சொல்றாங்க மேடத்திட்ட, இந்த மாதிரி பெருமாள் வர்ற வழி, கடவுள் பெருமாள், ஆமா, அவர் வர்ற வழி இப்படி இருக்கலாமா அப்படின்னு கேட்ட உடனே மேடத்துக்கு கடும் கோவம் வந்து, என்னது பெருமழை வெள்ளத்தில் இவ்வளவு பெரிய சிக்கலா அப்படின்னு பொங்கி எழுந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா உடனே அதிரடியா ஆக்ஷன்ல இறங்கியிருக்காங்க. சார் அப்போ அந்த மக்கள் சார் பெருமழையால ஆடு மாடு அதெல்லாம் இறந்தவங்களுக்கு அவங்களுக்கு அவங்க சொன்ன பதிலே வேற. நீங்க அதை பாத்தீங்கன்னு வைங்க, பிபி ஏறிடும். இப்போ நம்ம இதனாலதான் நம்ம அமைச்சர் நிர்மலா அவர்களை வந்து விமர்சனத்திற்குள்ளாக்கிறோம். ஆனால் உடனே பார்த்தீர்களா நீங்கள் இப்படி பேசுகிறீர்கள் அப்படின்னு பல பேருக்கு கோவம் வருது. மேடம், நீங்க உங்க இந்த இந்த நடவடிக்கைகள், இந்த ஆட்டிடியூட மாத்தவே மாட்டீங்களா? எப்பவுமே இப்படிதான் இருப்பீங்களா? அவர் பேசியது நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பா சொல்ல உங்களுக்கு பிபி ஏறும். ஒன் பை ஒன்னா பார்வோம். 3 முக்கியமான வீடியோ அவருடைய வீடியோ இருக்குது. மூணையும் ஒன் பை ஒன்னா நான் வந்து டிகோட் பண்றேன். வீடியோக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel வீச்சு. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தாருங்கள் அப்படின்னு கேட்டுக்கிட்டு வீடியோக்குள்ள போறேன். இப்போ தெரியும் தூத்துக்குடி மாவட்டம் எவ்வளவு சிக்கலை சந்திச்சது பெருமழையால. இந்த வார்த்தை போரெல்லாம் நடந்துச்சு. உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு இங்க இருந்து அமைச்சர் உதயநிதி அவர்கள் கேட்டது, அதற்கு நம்முடைய அமைச்சர் நிர்மலா அவர்கள் பதில் சொன்னது, இங்கிருந்து இவர் பதில் சொன்னது. இந்த வார்த்தை போரெல்லாம் தாண்டி இவ்வளவு அக்கறை இருந்தா நேர்ல வந்து பார்க்க வேண்டியதானே, நீங்க தமிழ்நாட்டை பாதிக்கப்பட்ட பகுதியில் நேரில் வந்து பார்த்தீர்களா அப்படிங்கிற கேள்வி எழுந்தவுடன் இதோ வருகிறேன் அப்படின்னு கிளம்பி வந்துட்டாங்க மேடம். மகிழ்ச்சி, வருக வருக என்று தமிழ்நாடு உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்ப வந்த உடனே என்ன பண்றாங்க, போய் தூத்துக்குடியில மழையால் பாதிக்கப்பட்ட பகுதி மக்களை எல்லாம் பாக்குறாங்க. பார்த்துட்டு ஒரு கோவிலுக்கு போறாங்க. தப்பு இல்ல. கோவிலில் இருக்கக்கூடிய அந்த வைணவ அர்ச்சகர்கள் அவங்க வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, இவர்கிட்ட அவங்க தரப்புல இருக்கக்கூடிய சிக்கல்கள், பிரச்சனைகள், கோயிலை சுத்தி வந்து அது மழை வெள்ளத்தால் ஏற்பட்ட பாதிப்பு இல்லை, ரெகுலரா இருக்கக்கூடிய சிக்கலை சொல்றாங்க. இந்த ஏதாவது உங்களுக்கு என்ன வேணும்னா, இந்த கோயில பெருமாள் பிரகாரம், பெருமாள் வந்து வர்ற பாதையில அங்க வந்து இந்த கக்கூஸ் இருக்குது, டாய்லெட் இருக்குது, அது வந்து அது நான் அது சரியா இல்லை அப்படின்னு சொல்லும்போது, எஸ், அந்த கருத்துல எனக்கும் உடன்பாடு உண்டு, கடவுள் வந்து வரக்கூடிய வழி பிரகாரம், அதுல வந்து அதை சுத்தமா வச்சுக்கணும். அது எந்த கடவுளா இருந்தாலும் எந்த சாமியா இருந்தாலும் அதுல எல்லாம் எனக்கு மாற்று கருத்து இல்லை. அவங்க சொன்னதும் சரி, அதுல எல்லாம் எனக்கு ஒன்றும் அதுல கேலி கிண்டல் பண்றதுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை, வர்றது ரைட். இப்போ அவர் சொன்ன உடனே இமீடியட்டா இவர் என்ன பண்றாரு, அந்த அதிகாரிகளுக்கு உத்தரவு போடுகிறார். That means action, புரியுதா? செஞ்சு கொடுக்கணும். நான் கேட்கிறேன் மேடம், இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவு போட நீங்கள் யார்? இந்து சமய அறநிலைத்துறை உங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறதா? சரி, நீங்க அதுக்கு பயன்படுத்திய வார்த்தைகள் என்ன? என்ன வார்த்தைகள்? நீங்க என்ன சொல்லி காட்ட விரும்புறீங்க? உங்களுடைய நோக்கம் பெருமாள் உற்சவம் வரக்கூடிய பகுதிகள் சுத்தமாக இருக்க வேண்டும், தூய்மையாக இருக்க வேண்டும் என்பது மட்டும்தான் உங்களுடைய நோக்கமாக இருந்தால், பக்கத்துல முன்னாள் அமைச்சர் நயினார் நாகேந்திரன் வந்து ஏதோ சொல்ல முற்படுறாரு. நீங்க அப்ப குறுக்கிட்டு ஒரு வார்த்தை சொன்னீங்க பாருங்க, அங்கதான் உங்களுடைய நோக்கம் சந்தேகிக்கப்படுகிறது. அடுத்தது இன்னொரு இளைஞர் ஒண்ணு சொல்றாரு, அதை சரி செஞ்சு தரேன், நான் சரி செஞ்சு தரேன், இதற்கு ஆகக்கூடிய காஸ்ட் 32,000 ரூபாய் கிட்ட செலவாகும்னா நானே 32,000 ரூபாய் கொடுக்கேன், சிஎஸ்ஆர் ஃபண்டுன்னு சொல்றோம். இந்த மாதிரியான பேச்சு வரும்போது நீங்க பயன்படுத்திய வார்த்தைகள் இருக்குல்ல, அதுதான் உங்களுடைய நோக்கத்தை சந்தேகிக்கிறது. முதல்ல நிர்மலா அவர்கள், அமைச்சர் நிர்மலா அவர்கள் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நீங்க பாருங்க, அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
அந்த மாதிரி தெருவை ரிப்பேர் பண்றதுக்கெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் கஷ்டம் இருக்காது. நீங்க அதை பத்தி யோசிக்காதீங்க.
சரிப்பா, அது பண்ணி பண்ணி நடந்துரும்.
இல்ல, நீங்க என்ன நீங்க கேக்குற விதத்துல அவங்க சொல்லுவாங்க இல்லைங்க பணம் அப்படின்னா, நீங்களும் ரொம்ப பெருமையா சிஎஸ்ஆர் ஏற்பாடு பண்றேன். நோவே.
Even I can able to give 30,000 rupees.
இருப்பா தம்பி, நீ ஏன் உண்டியல்ல போடாத, எங்க கொடுக்கணுமோ கொடுத்துக்க. இவங்க கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு அது சரியா கட்டி கொடு. நான் ரொம்ப கிண்டலும் கேலியுமா பேசுறேன், லைட்டா எடுத்துக்காதீங்க. உங்களை வேற எதுவும் கேட்கல. பெருமாள் ஊர்வலம் வரக்கூடிய அந்த பாதையை சரி பண்ணி கொடுக்கன்னு அவங்களே கேட்கறாங்க.
சரி,
இவங்களும் அதே தான் சொல்றாங்க, அதே பாதை தான். நீங்களும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க.
பார்த்துக்குறேன், ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
பண்ணி கொடுங்க, பண்ணி கொடுங்க.
பாத்துட்டீங்களா என்ன சொல்றாரு? நான் என்ன பார்த்து அதெல்லாம் இல்ல, இவங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதுக்கு தான், யாருக்கு, அந்த அர்ச்சகர்களுக்கு தான் ரேஷன் கடையில எண்ணி எண்ணி கொடுக்கிற மாதிரி 3000 ரூபாய் தான் சம்பளம் கொடுப்பாங்க. அதனால அவங்க கிட்ட வந்து ரோடெல்லாம் கிளீன் பண்றதுக்கு காசு இருக்கும். நீங்க சிஎஸ்ஆர் ஃபண்ட் அதெல்லாம் பேசாதீங்க. நீங்க உங்களுக்கு புரியுதா நான் சொல்றது? அதெல்லாம் அவங்க அவங்க பண்ணுவாங்க. அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீங்க வேற யாரும் தன்னார்வலராக வந்து இந்த பணியெல்லாம் செய்ய வேண்டாம், இது அரசு தான் செய்யணும். செய்யலைன்னா நம்ம ஹிந்தி விரோத அரசேன்னு சொல்லலாம். ஏன்னா நீங்க ஒரு வார்த்தை பயன்படுத்துறீங்க, அதை முடியும் அவங்களால, ஆனா செய்ய மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குதுன்னு நீங்க ஒரு உள்நோக்கம் கற்பிக்கிறீங்க.
இல்லையா? அது முடியும், ஆனா பண்ண மாட்டாங்க. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது அப்படின்னு நீங்க ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க பாத்தீங்களா? இந்த இடத்துலதான் நீங்க அமைச்சரா செயல்படல, நீங்க ஒரு RSS காரராக செயல்படுகிறீர்கள். இது என்ன மாதிரியான வாதம்? சரி, அடுத்தது அங்கிருந்து ஒரு யாரோ ஒருவர் சொல்லுகிறார், ஒரு ஆன்மீகவாதி, கடவுள் நம்பிக்கை உள்ளவர், நானே I can give 32,000 something ஏதோ ஆங்கிலத்தில் சொல்லுவார், 32,000 ரூபாய். தம்பி நீ இருப்பா, நீ இரு, நீ எதுக்கு உண்டியல்ல போடுற, வேற எங்கேயாச்சும் கொடு. எங்கேயாச்சும்னா மேடம் அர்ச்சகர்கள் கையில கொடு. டைரக்டா சொல்லுங்க மேடம், எதுக்கு உண்டியல்ல போடுற? கவர்மெண்ட்டுக்கு ஒரு காசு கோவில்ல இருந்து போக கூடாது, ஆனா கவர்மெண்ட் கோயில நல்லா செட் பண்ணிடணும். RSS ஓட வாய்ஸ் இது, ஹிந்து முன்னணியோட வாய்ஸ். நீங்க அதை சொல்றீங்க. நீ வந்து செலவு பண்ணணும்னு நினைச்சா கூட கோயில சுத்தமா வைக்காத, வைக்காத, அரசு செய்யட்டும். Very good. அரசோட கடமை தானே. அரசு தானே. இந்து சமய அறநிலையத்துறை யாருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது? அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கு. இந்து சமய அறநிலையத்துறைன்னு ஒண்ணு வச்சுக்கிட்டு அரசு கையில வச்சுக்கிட்டு கோயிலை சரி பண்ணலன்னா எப்படி? நியாயமான கேள்வி. இதுக்கு எதுக்கு பக்தர்கள் காசு கொடுக்கணும்? நியாயமான கேள்வி. அப்ப நான் கேட்கிறேன், என்ன இதுக்கு கொரோனா டயத்துல PM care fund அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிச்சு மக்கள்கிட்ட காசு வாங்கினாரு பிரதமர். எதுக்கு வாங்கினாரு? அதுக்கு எதுக்கு மக்கள் காசு? அதுக்கு எதுக்கு CSR fund? அதுக்கு என்ன செய்யணும்? ஒன்றிய அரசு தானே நிதி கொடுத்துருக்கணும். நீங்க அதுக்குன்னு ஒரு துறை வச்சிருக்கீங்கல்ல. அப்ப நீங்க ஒன்றிய அரசுக்குன்னு சொன்னா நீங்க CSR fund வாங்குவீங்க, மக்கள்கிட்ட நிதி கேட்பீங்க, வாங்கி பெருநிறுவனங்கள் அதானிக்கும் அம்பானிக்கும் நீங்கள் வந்து கடன் தள்ளுபடி செய்வீர்கள் இல்ல? ஆனா மாநில அரசுன்னு வந்தா கொடுக்காத, காசு கொடுக்காத, உண்டியல்ல போடாத. என்ன மேடம் நீங்க நிவாரண பணிகளை பார்வையிட வந்தீங்களா, இல்ல வேற ஏதாவது இங்க வந்து RSS காரரை போல செயல்பட அல்லது இந்து முன்னணிக்காரரை போல செயல்பட வந்தீர்களா இங்க? சரி, ஓகே, இதை விட்டுருங்க. இப்ப என்னோட கேள்வி, நீங்க யாரு முதல்ல சட்ட இது பண்றதுக்கு ஆர்டர் போடுறதுக்கு இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிக்கு? இங்க இருந்து நாளைக்கு இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சரோ அல்லது வேற யாரோ, இப்ப சேகர் பாபு இங்க இருந்து வந்து ஒன்றிய நிதி அமைச்சகத்திற்கு இருக்கக்கூடிய ஒரு அதிகாரியை கூப்பிட்டு அல்லது அமலாக்கத்துறை அதிகாரியை கூப்பிட்டு, ஏய் வாங்க நான் சொல்றது புரியுதா அப்படின்னு கேட்டா ஆர்டர் போட்டா ஒத்துப்பீங்களா? அப்ப முதல்ல உங்களுக்கு அதிகாரம் இல்லை, அதை நீங்க புரிஞ்சுக்கங்க. அப்புறம் ஒக்கி புயல் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் போய் நீங்க மீனவ நண்பர்களிடம், எங்களுடைய சகோதரர்களிடம் நீங்கள் பேசினீர்களே, தமிழ் கேள்வியில அதை நான் நினைவுபடுத்தி போட்டிருந்தேன். அங்க எப்படி பேசுங்க? ஏய் உனக்கு பதில் வேணுமா, உனக்கு பதில் வேணுமா, அப்ப நான் சொல்றதை கேளு, நீ பேசாத, நீ பேசுறியா, நீ பேசு, நீ இங்க வந்து பேசு, நீ என்ன பேசுற, நீ ஏய் வா போ பேசுனீங்கல்ல, இதே மாதிரி அந்த அந்தணர்கள்ட்ட பேசுறீங்களே கோவில்ல, கோவில் அர்ச்சகர்கள் இருக்கிறார் இல்லையா, அவர்கள்ட்ட ஏய் உனக்கு என்ன பிரச்சனை நீ சொல்லு, ஏய் நீ இங்க வா அப்படின்னு சொல்லுங்க பாப்பாங்க அந்த அந்தணர்களிடம். அந்த அந்தணர்களை மரியாதையாக பேச தெரிந்த உங்களுக்கு எங்களுடைய மீனவ சகோதரர்களை ஏன் அப்படி பேச தெரியல?
அந்த நூலிலை வேறுபாடு தானே. அப்ப இது ஆணவமா இல்லையா? இத கேட்டா நாங்கெல்லாம் வந்து ஐயோ ஐயோ, இதுல ஒரு 10 பைத்தியக்காரன் கீழே வந்து நீ திமுக உனக்கும் சேர்த்து படிச்சுட்டு பேசிட்டு இருக்கா, உன்னுடைய சுயமரியாதைக்காகவும் சேர்த்து கத்திக்கிட்டு இருக்கேன். இதுல திமுக அதிமுக எங்க வந்துச்சு? பாதிக்கப்பட்ட மக்கள் நிக்கிறான். நான் திருப்பி சொல்றேன், பெருமாள் உற்சவம் வரக்கூடிய பகுதி, அது பெருமாள் கோயிலா இருக்கட்டும், சிவன் கோயிலா இருக்கட்டும், பிள்ளையார் கோயிலா இருக்கட்டும், முருகன் கோயிலா இருக்கட்டும், ஏசப்பாவா இருக்கட்டும், மேரியம்மாவா இருக்கட்டும், சந்தனக்கூடு திருவிழாவா இருக்கட்டும், பக்தர்கள் ஒன்று கூடக்கூடிய இடங்கள் தூய்மையாக இருக்க வேண்டும். அதை பராமரிக்க வேண்டிய பொறுப்பு அரசுக்கு இருக்கு. எனக்கு அதுல ஒரு விழுக்காடு மாற்றுக்கிறது கிடையாது. ஆனா உங்களுக்கு அதிகாரம் இல்லைல்ல. சரி, இப்போ ஏங்க ஒரு ஒன்றிய அரசு அமைச்சருக்கு அதிகாரம் இல்லையா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் சொல்லலைங்க, அது அவரே சொல்றாரு. அவரே அவருக்கு அதிகாரம் இல்லைங்கிறத இன்னொரு இடத்துல சொல்றாரு. எந்த இடத்துல அப்படின்னு கேட்டீங்கன்னா, மக்கள் போய் பேசுறாங்க, அம்மா அந்த ஆடு மாடெல்லாம் கால்நடையெல்லாம் செத்து போச்சு அப்படின்னு மனு கொடுக்குறாங்க. அப்ப கால்நடைகளை பற்றி மனு கொடுக்கும்போது நீங்க என்ன சொல்றாரு அமைச்சர்? அல்ல அது என்னால முடியாதுமா, அது என்னால இதுல இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான அதிகாரிகளை தேடுகிறீர்கள். ஏன் உங்களால் முடியாதா? நீங்க ஒன்றிய நிதி அமைச்சர் தானே? வேளாண் நம்ம ஆயில் காப்பீடு, அது மாதிரி வேளாண்மை விவசாயிகளுக்கான காப்பீடெல்லாம் இருக்குது இல்லையா? கால்நடைகளுக்கான காப்பீடு எல்லாம் இருக்குது இல்லையா? அல்லது அதுக்குன்னு ஏதாவது நீங்க நினைச்சா நினைச்சலாம். ஒன்றிய அரசுல இருந்து இப்ப இவங்க இந்தியர்கள் தானே, இவர்கள் இந்தியர்கள் தானே பாதிக்கப்பட்டார்கள். இப்ப தூத்துக்குடியில இருக்கவங்க இந்தியன் இல்லையா? இந்தியனுக்கு ஒரு பாதிப்புனா இந்திய அரசு உதவி செய்யாதா? நீங்க இந்திய ஒன்றியத்துக்கு தானே நிதி அமைச்சர். எனக்கும் அந்த தூத்துக்குடியில உங்களிடம் கண்ணீரோடு வந்து மனுவை கொடுத்த தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் சேர்த்து நீங்க தான் நிதி அமைச்சர். எங்களுடைய வரிப்பணம் உங்களுக்கு தானே வருகிறது. உங்களுக்கு மீன்ஸ் அதை நிர்வகிப்பது நீங்கள் தானே. அந்த வரிப்பணத்தை, எங்களுடைய வரிப்பணத்தை நீங்க தானே நிர்வகிக்கிறீங்க. அப்ப உங்ககிட்ட தானே கேட்க முடியும். You are the authority. அது என்னால முடியாது. அப்ப நிதி கொடுக்க வேண்டிய இடத்தில் ஒரு அமைச்சராக முறையாக என்ன செய்யணுமோ அதற்கான நிதி. ஓ ஓகே, ஆடு மாடு இறந்திருக்காமா, கால்நடைகள் தான் உங்களுடைய வாழ்வாதாரம் இல்லையா? ஆடு மாடு எவ்வளவு, எத்தனை ஆடு மாடு இறந்திருக்குது? கலெக்டரை கூப்பிடுங்க. தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் கால்நடைகள் எத்தனை இறந்திருக்கிறது, ஏதாவது ரிப்போர்ட் இருக்குதா? ஓகே, அப்ப நான் என்ன பண்றேன், கூடுதலாக நான் வந்து நிதி ஒதுக்கீடு செய்யறேன். முதலமைச்சர் கேட்ட நிதி இவ்வளவு, நான் முதற்கட்டமா முதலமைச்சர் கேட்டதையே கொடுக்கறதுக்கு நான் ட்ரை பண்றேன், அல்லது அதுல பாதியாவது கொடுக்குறேன். அதுல வந்து நீங்க இந்த கால்நடைகள் பாதிக்கப்பட்டவர்களுக்கு முதல்ல முக்கியத்துவம் கொடுங்க. இதெல்லாம் அவர் அமைச்சருடைய வேலை. இதை பேசுனீங்களா? இதுக்கு என்ன சொல்றீங்க? நீங்க அந்த வீடியோ பாருங்க.
அதான் இருங்க, அது என்கிட்ட கொடுத்த பிரயோஜனம் இல்லை. இருங்க, அது என்கிட்ட கொடுத்த பிரயோஜனம் இல்லை. இருங்க, அது என்கிட்ட கொடுத்த பிரயோஜனம் இல்லை.
புரியுதா உங்களுக்கு? இப்ப நான் என் கோபம் புரியுதா உங்களுக்கு? அது அது என்னோட வேலை இல்லை. ஆனா கோவில்ல சுத்தி சுத்தமா வச்சுக்கணுங்கிறது உங்களுடைய வேலை.
என்ன பாருங்க. ஆனா இன்னமும் சில ஏமாளி தமிழர்கள் ஏமாளிகளாகவே இருந்து கொண்டிருக்கிறீர்கள். இதுல கோயிலை எங்களிடம் கொடு, யார்கிட்ட கொடுக்கணும்? யார்கிட்ட கொடுக்கணும்? இப்ப நான் என்ன கேட்கிறேன், சிதம்பரம் கோவில், சிதம்பரம் கோயில் வந்து தீட்சிதருடைய கட்டுப்பாட்டமா இருக்குது. கோவிலை சுற்றி அனைத்தையும் தீட்சிதர்கள் சுத்தமா தான் வச்சிருக்கிறாங்க. கோயிலை சுத்தி எந்த பிரச்சனையும் இல்லைல்ல. என்ன என்ன லாஜிக் இது? சரி, இங்க தாங்க இந்து சமய அறநிலைத்துறை, இங்க இந்து சமய அறநிலைத்துறை. நீங்க கங்கையெல்லாம் இந்து சமய அறநிலைத்துறை தமிழ்நாடு அரசு கட்டுப்பாட்டு வரல. கங்கையை சுத்தம் செய்வதற்கு பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்த பிறகும் கங்கை சுத்தமாகலையே. அந்த பணத்தெல்லாம் யார் ஆட்டையை போட்டது? அல்லது உள்ளபடியே கங்கையை சுத்தம் செய்ய முடியாதா? ஏன் கங்கையை சுத்தமா வச்சுக்க முடியல? புண்ணிய நதி அல்லவா அது? ஒரு புண்ணிய நதியை ஏன் சுத்தமா வச்சுக்க முடியல? அப்போ நீங்க வந்து உங்களுக்குன்னா என்ன வேணாலும் நீங்க என்ன செய்வீங்க, பேசுவீங்க அப்படிங்கிற இடத்துலதான் இன்றைக்கு அமைச்சர் nirmalasitharaman அவருடைய இந்த வாதம் இருக்கிறது. இப்போ பெருமழையால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்ய வந்த ஒருவர் முதல்ல அதுக்குள்ள ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். நீங்க மழையால எத்தனை பேர் உயிரிழந்தார்கள், ஆடு மாடுகள் எவ்வளவு செத்துச்சு, மீனவர்கள், தூத்துக்குடி மாவட்டம் மீனவர்கள் நிறைந்த பகுதி, மீனவர் நண்பர்களுக்கு ஏதேனும் பாதிப்பு இருக்கிறதா, விவசாயிகளுக்கு பாதிப்பு இருக்கிறதா? அப்ப மக்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். இப்ப இங்க இவங்க ஒரு பக்கம் இப்படி, நான் அதை இன்னொரு நாள் தனியா பேசுறேன். இது எதுவுமே புரியாம அண்ணாமலை இன்னொரு பக்கம் ஒண்டி கொண்டி போட்டு பார்த்துக்கிடுவோமா அப்படிங்கிற மாதிரி அவர் கூப்பிட்டு இருக்காரு திமுக ஐடி இவங்க. என்னப்பா பிரச்சனைன்னு பார்த்தா go back Stalin, go back Modi, யார் போடுறாங்கன்னு பாப்போமா, நான் நினைச்சா போட மாட்டானு. அது மட்டும்தான் உங்களால முடியும். ஐடி டீம் வச்சு பாஜக சொல்றேன், அண்ணாமலையை சொல்றேன், அது போடலாம். ஆனா ஓட்டு வாங்க முடியுமா? ஒரு அரசியல் கட்சி தலைவர் என்ன செய்யணும்? சவால் அப்படி இல்ல விடணும். வா, நீ தேர்தல் நில்லு, நானும் தேர்தல் நிக்கிறேன், பாஜக தனித்தே நிற்கும் இந்த முறை, வேற வழி கிடையாது, தனித்து தான் நிக்கணும். அதிமுக கழட்டிட்டு போயிடுச்சு, நான் வென்று காட்டுகிறேன், இல்லை என்றால் அண்ணாமலை ஆகிய நான் என் பதவியை ராஜினாமா செய்கிறேன், தைரியம் வந்து அப்படி சவால் விடுங்க பாப்பா அண்ணாமலை. அப்ப இந்த நாட்டுல இவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியிலும் இவ்வளவு பெருமழை வெள்ளத்திற்கு மத்தியிலும் மக்கள் அல்லல் பட்டு அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழலிலும் மதத்தை வைத்து ஏதேனும் செய்ய முடியுமா என்று ஒரு அமைச்சரே முயற்சிக்கிறார் என்று சொன்னால், அந்த மதம் சார்ந்த விவகாரத்தை வேறு ஒரு கண்ணோட்டத்தோடு அணுகுவார் என்று சொன்னால் நாம் எவ்வளவு ஆபத்தான ஒரு சூழலில் இருக்கிறோம். இவர்கள் தமிழ்நாட்டிற்கு ஆட்சிக்கு வந்தால் கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. இப்போ இதே மாதிரி இப்ப தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி, பெருமழை, தூத்துக்குடியில இப்ப மாதிரி சிக்கலாயிடுச்சு. சும்மா கற்பனை, தமிழ்நாட்டுல பாஜக ஆட்சி, இவங்க முதல்ல எங்க போவாங்க?
விவசாய நிலத்திற்கா, மீனவர்களை சந்திப்பதற்கா, பாதிக்கப்பட்ட மக்களை சந்திப்பதற்கா, அல்லது நேரா கோயில்ல போய் இறங்கி ஐயா உங்களுக்கு எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு அவங்க கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்களா? கேட்பாங்க. அப்புறம் இந்த 3000 ரூபாய் சம்பளம், அதை மட்டும் நான் ஒண்ணு சொல்லி நிறைவு செஞ்சேன். 3000 ரூபாய் சம்பளம் இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தான், சம்பளம் கொடுக்கறதுக்கு தான் காசு இருக்காதுங்கிறீங்க. நான் என்ன சொல்றேன் மேடம், அவ்வளவு வறுமையில இருக்கிறாங்க, அவங்களுக்கு சம்பளமே பத்தல, அவங்க எல்லாம் உள்ளபடியே சிரமப்படுகிறார்கள் அப்படிங்கிறது உண்மையாக இருந்தால் நான் என்ன சொல்றேன், அவங்களை யாரையும் நான் வந்து பகடி செய்யல, அது ஒருபோதும் நான் செய்ய மாட்டேன். என்னை நன்கு அறிந்த நண்பர்களுக்கு தெரியும். அது அவ்வளவு கஷ்டமான வேலை, அது வந்து உள்ளபடியே போதிய வருமானம் இல்லாத வேலை என்பது உண்மை என்றால் ஏன் இந்த வேலையை எல்லாரும் செஞ்சுட்டு இருக்கணும்? அந்த வேலையை செய்யறதுக்கு அனைத்து சாதியிலும் அர்ச்சகரும் எல்லா சாதியிலும் அந்த வேலைக்கு வந்தா அதெல்லாம் கிடையாது, நான் தான் செய்வேங்கிறீங்களே, அதுதான் வருமானம் இல்லாத வேலையை. உலகத்துல வருமானம் இல்லாத ஒரு வேலையை நான் செஞ்சே தீருவேன்னு யாராவது அடம்பிடிப்பாங்களா? சொல்லுங்க. இப்ப வருமானம் வருது வருது இல்லையா? எத்தனை பேர் அதுல ஓலை குடிசையில இருக்கிறாங்க? உழுது விதைத்து அறுவடை செய்து தஞ்சை மாவட்டம் டெல்டா மாவட்டத்தில் இன்னும் விவசாயி ஓலை குடிசையில இருக்கிற விவசாயி பார்க்க முடியுது. இவங்க நீங்க சொல்லுங்க, ஒவ்வொரு வீடா போவோம், தமிழ்நாட்டுல கூடிய எல்லா அர்ச்சகர்கள் வீட்டுக்கு போவோம், ஓலை குடிசையில இருக்கிற அர்ச்சகர்களை காட்டிடுங்க. நான் ஓலை குடிசையில இருக்கணும்னு சொல்ல வரல, நீங்க சொல்றீங்களா அப்படி ஒரு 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 தோற்றத்தை ஏற்படுத்துறீங்களா அவங்க எல்லாம் அப்படின்னா. சோ இதை வந்து ஒரு சமூக பிரச்சனையா மாத்தாதீங்க, ஒரு சாதிய பிரச்சனையா மாத்தாதீங்க, மத பிரச்சனையா மாத்தாதீங்க. பாதிக்கப்பட்டவர்கள் யாரா இருந்தாலும் திருப்பி சொல்றேன், அந்த வைணவ அர்ச்சகர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும், மழையால் பாதிக்கப்பட்டிருந்தாலும் அவங்களுக்கு என்ன உதவி தேவை முதல்ல அதை கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. அதை விட்டுட்டு அங்க போய் கோயிலு காசு, நீ உண்டியல் காசு எங்க போடாத, அங்க போடாத, இதை செய்யாத, அதை செய்யாத அப்படின்னு சொல்வது என்பது ஒரு பொருத்தமற்ற அரசியல். அமைச்சர் நிர்மலா அவர்கள் இனியாவது இது போன்ற இதை வந்து மாற்றிக்கொள்ளுங்கள், மாற்றிக்கொள்வீர்கள் என்ற நம்பிக்கையோடு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.